எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட விழிப்புணர்வாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பாமகவுக்கு ஆதரவாக களமிறங்கிய அதிமுக, திமுக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில சிக்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இங்க மீண்டும் வந்து நாடாளுமன்ற தேர்தல் போல மும்முனை போட்டியாக விக்கிரவாண்டி தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா அமைய மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்புகளை வந்து பாத்தீங்கன்னா நாம மீண்டும் பயன்படுத்தி திமுக வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறலாம் அப்படின்னு ஒரு தப்பு கணக்கை வந்து பாத்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதிமுக தலைமை வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லிருச்சு, நாங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல நாங்கள் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா போட்டியிட மாட்டோம். எங்களுடைய இலக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். இந்த இடைத்தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டு தந்தாலும் எங்களுக்கு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தம்லாம் ஒண்ணும் கிடையாது. அதனால நாங்க போட்டியிட விரும்பல. அதே சமயம் பாமக வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் மிக பலம் பொருந்திய ஒரு கட்சியா இருக்கு. அந்த கட்சியோடைய வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை நாங்க போட்டியிட்டு குறைக்க வந்து பாத்தீங்கன்னா விரும்பல அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா சொல்லிட்டாங்க. அதாவது பாமகவுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இடைத்தேர்தலை நாங்க போட்டியிட விரும்பல, பாமக வந்து பாத்தீங்கன்னா பலமா இருக்கு, அவங்களே வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறட்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா அதிமுக இம்முறை வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா உறுதிப்படுத்துற மாதிரி அந்த கட்சியோட வந்து பாத்தீங்கன்னா ஆவடி குமார் அவர்கள் வந்து ஒரு சேனல்ல ஒரு நேர்காணல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை பதிவு பண்ணிட்டாரு, நேரடியாக பதிவு பண்ணிட்டாரு. பாமக எதிராக நாங்க விக்கிரவாண்டியில நிக்க விரும்பல, பாமகவே நிக்கட்டும், பாமக தான் வந்து பாத்தீங்கன்னா பலமா இருக்கட்டும், திமுக வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மண்ணை கவணும், அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு இலக்காக இருக்கு. அந்த இலக்குக்காக வந்து பாத்தீங்கன்னா பாமகவுக்கு நாங்க விக்கிரவாண்டியில வந்து பாத்தீங்கன்னா நின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய விஷயத்தை மாற்ற விரும்பலன்றத வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா சொல்லிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் பாமகவுக்கு உண்மையாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அது மட்டும் கிடையாது, இது பலமா நம்ம பார்த்தா கூட நம்ம கிட்ட ஒற்றுமையின்மை இல்லாம இருக்கிறதுனாலதான் மீண்டும் மீண்டும் நம்மளுடைய வாக்குகளை திமுக வாங்கி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் நம்மளுடைய தலையில மிளகா அரைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளுடைய இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்த பின்னாடி ரத்து பண்ணுச்சு. ரெண்டரை வருடங்களை வந்து பாத்தீங்கன்னா கடந்தது. இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா திமுக எந்த ஒரு சின்ன முன்னெடுப்பும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான எந்த முன்னெடுப்பையுமே வந்து பாத்தீங்கன்னா செய்யல. ஆனா நாம மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளா இருக்கிற திமுக நம்பி நம்பி வன்னியர்கள்லாம் வாக்கு போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்களுடைய அடுத்த தலைமுறையோட எதிர்காலத்தெல்லாம் உண்மையாவே நீங்க மனசுல வச்சுதான் உங்களுக்கு எல்லாம் ஓட்டு போடுறீங்களா அப்படின்ற கேள்வி எனக்கு மிக பெருசாவே இருக்கு. கண்டிப்பா இந்த இடைத்தேர்தல்ல விக்கிரவாண்டியில வந்து பாத்தீங்கன்னா பல பணப்பட்டோட வந்து பாத்தீங்கன்னா பலமா வந்து பாத்தீங்கன்னா இறக்க போறாங்க. பலமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கி வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா போய் திமுக கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கான நல்லதை வந்து பாத்தீங்கன்னா பெற ஒரு சூழலை கூட வந்து பாத்தீங்கன்னா உருவாக்காம இருந்துடாதீங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா சட்டமன்றத்துக்கு திமுக எத்தனை எம்எல்ஏக்கள் இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை பற்றி வாயை திறந்து கூட வந்து பாத்தீங்கன்னா கேட்கல, பேசல. ஆனா பாமக சார்ந்து இருக்கிற ஐந்து எம்எல்ஏக்கள் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் சட்டமன்றத்துல வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்த தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல மீண்டும் நாம விக்கிரவாண்டி தேர்தல்ல வெற்றி பெற்று இன்னொரு ஒரு பாமக எம்எல்ஏவை நாங்க அனுப்பி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நம்மளோட இடஒதுக்கீடு விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பலமான ஒரு விஷயமா மாறும். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நிற்கிறவர் யார் அப்படின்னா வன்னியர் சங்கத்துடைய மாநில துணைத் தலைவராக இருக்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நிறுத்தப்பட்டிருக்கிறாரு. கண்டிப்பா நாம அவரை ஆதரிச்சு அவரை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இடைத்தேர்தலை வெற்றி பெற செய்து அவரை சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். கண்டிப்பா சட்டமன்றத்துக்கு நாம அனுப்பி வச்சோம் அப்படின்னா நமக்கான பல நல்லதுகளை வந்து பாத்தீங்கன்னா செய்ய முயற்சி எடுப்பார். நாம ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு அரசியல் விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் தூரம் கத்தி பேசினாலும் நம்ம மக்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணாலும் நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்காம ஒற்றுமை இல்லாம மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு வாக்களித்து நம்மளுடைய பலத்தை வந்து பாத்தீங்கன்னா குறைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். என்ன உங்களுக்கு கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியும்? வெளிப்படையா தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொல்றோம். திமுக இத்தனை முறை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்றி பிழைத்து கொண்டிருக்கிறது. வன்னியர்களுடைய வாழ்வியலை வந்து பாத்தீங்கன்னா சிதைச்சிருக்கு, நம்மளுடைய கல்வியை வந்து பாத்தீங்கன்னா சிதைச்சிருக்கு, நம்மளுடைய அடுத்த தலைமுறையா இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாத்தீங்கன்னா சிதைச்சிருக்கு, அரசாங்க வேலை வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா சிதைச்சிட்டு இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நம்ம சொன்னா கூட யாருமே காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க. ஏன் டிஎன்பிஎஸ்சில வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிரான ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க அப்படின்னு நாம பதிவு பண்ணியிருந்தோம். இதை மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உறுதிப்படுத்தி வந்து பாத்தீங்கன்னா பதிவை எழுதியிருந்தாரு. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது குரூப் போர் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா எழுதப்படும் பொழுதும் அதில் நடந்த வந்து பாத்தீங்கன்னா ஊழலை பற்றி வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இரண்டு நாள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சமூக வலைதளமா இருக்கிற பேஸ்புக்ல வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணியிருந்தாரு. இப்படி வன்னியர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஊழலும் வன்னிய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாத்தீங்கன்னா சிதைக்கிற வகையிலும் வன்னியர்களுடைய அரசாங்க வேலை வாய்ப்பு கனவுகளை வந்து பாத்தீங்கன்னா சிதைக்கிற ஒரு விஷயத்த தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா திமுக செஞ்சுட்டே இருந்தாலும் வன்னியர்களுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை எதையுமே இல்லாம ஐநூறு ஆயிரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க திமுகக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னா நாம நம்ம பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாத்தீங்கன்னா பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா சிந்தனை செய்யல அப்படின்றதான் நான் வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா நாம நம்ம பிள்ளைகளுடைய அரசாங்க வேலை வாய்ப்பையோ கல்வி விஷயத்தையோ இடஒதுக்கீடு விஷயத்தையோ நினைச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நாம திமுக போடுற அந்த ஐநூறுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் வந்து நம்ம ஓட்டு போட மாட்டோம். அவன் கொடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கிட்டு நாம யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கு செலுத்தணுமோ அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான ஓட்டு வித்தியாசத்துல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற செய்திருக்கணும். நாடாளுமன்றத்துல நம்ம கோட்டை விட்டுட்டோம். இனிமேல் என்ன வந்து பாத்தீங்கன்னா இடைத்தேர்தல்ல விக்கிரவாண்டியில இருக்கிற வன்னியர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாகவே சூடு சொரணையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தின் மீது அக்கறையும் இந்த சமூகத்தின் மீது வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையும் இருந்துச்சு அப்படின்னா நாம கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியா நிற்கிற பாமகவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடும். எத்தனை வன்னியர்கள் வந்து வந்து பாத்தீங்கன்னா இதை செய்வீங்க? எத்தனை வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை சாத்தியப்படுத்துவீங்க? சொல்லுங்க பாக்கலாம். அவங்க கொடுக்குற ஐநூறு ஆயிரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட ஐநூறு ஆயிரம் கொடுத்துட்டு அஞ்சு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா அவன் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுட்டு போயிடறான். எப்படி கோடிக்கணக்கில் வந்து பாத்தீங்கன்னா சம்பாரிச்சுட்டு போயிடறான். உங்களுக்கு என்ன நல்லது வந்து பாத்தீங்கன்னா நடக்குது? சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் நாங்க இடைத்தேர்தல் நிக்கிறோம், திராவிட கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தான் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா கை காட்டி நம்முடைய வாக்குகளை வாங்கிட்டு போய் அதே வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள்ல வெற்றி பெற்று என்ன நல்லதை வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு செஞ்சிருக்காங்க? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு விஷயத்தை கடந்த இரண்டரை வருஷமா இந்த சட்டமன்றத்துல யார் வந்து பாத்தீங்கன்னா திமுக இருந்து பேசியிருக்காங்க? யாருன்னா வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்களா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா யாருமே பேசலையே. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா திமுக சார்ந்த வன்னியர்களுக்கு வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வாக்கு செலுத்துறீங்க அப்படின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்னத்தை சொல்ல என்னத்தை சொல்ல நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை, கல்விய, நம்மளுடைய அரசாங்க வேலை வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா சிதைச்சிட்டு இருக்கீங்க. எத்தனை முறை நான் விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் எடுத்து சொல்றது, எத்தனை முறை தான் சொல்றது? திமுக நம்மளை வந்து பாத்தீங்கன்னா கருவறுத்துட்டு இருக்கிறாங்க, நம் சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா கருவறுத்துட்டு இருக்கிறாங்க, நம்மளுடைய வளர்ச்சியை வந்து பாத்தீங்கன்னா கருவறுத்துட்டு இருக்காங்க, நம் பிள்ளைகளுடைய கல்வியை வந்து பாத்தீங்கன்னா கருவறுத்துட்டு இருக்கிறாங்க, நம்மளுடைய அரசாங்க வேலைவாய்ப்புகளை வந்து பாத்தீங்கன்னா எவனோ ஒருத்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா போட்டு கொடுத்து டிஎன்பிசி மூலமாக நம்மளை வந்து பாத்தீங்கன்னா கருவறுத்துட்டு இருக்கிறாங்க, நம்மளுடைய இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா கருவறுத்துட்டு இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை திமுக வன்னியர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா களமாடிக்கிட்டே இருக்கு. நாம என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா சூடு சொரணை எட்டு வந்து பாத்தீங்கன்னா திமுக கொடுக்கிற ஐநூறு ஆயிரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்குமே அப்படின்னு எத்தனை முறைதான் வந்து பாத்தீங்கன்னா நாம விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா காணொலிகளை பதிவு பண்ணா கூட நம்ம மக்களுக்கு புரிதல் வரல அப்படின்னா நாம என்ன சொல்ல? உம் அன்னாடு காட்சியா இருக்கிறோம், நாங்க விவசாய கூலிகளா இருக்கோம், விவசாயத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க முழு மனசோட நம்பி இருக்கிறோம், அதை வச்சுதான் என் பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னா படிக்க வச்சிருக்கோம், அதை வச்சுதான் என் பிள்ளைகளுடைய திருமணத்தை பண்றோம், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய விவசாயம் தான், கூலிதான் அப்படின்னு வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசுறமே சொல்றமே. ஆனா இவ்வளவு தூரம் இருக்கிற இந்த சமூகத்துடைய இந்த பொருளாதார சிக்கலையும் இந்த பிள்ளைகளுடைய கல்வி வேலை வாய்ப்பையும் உறுதிப்படுத்துற மாதிரி இந்த ரெண்டரை வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா திமுக என்ன பண்ணிருக்கு?
வன்னியர்களுடைய இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா சிதைச்சு வன்னிய அடுத்த தலைமுறையோட பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷத்துல முடக்கி இருக்கிற ஒரு கட்சியாக வந்து பாத்தீங்கன்னா திமுக இருக்குல்ல. இந்த ரெண்டரை வருஷம் மட்டும் கிடையாது, இத்தனை ஆண்டு காலமாக வந்து பாத்தீங்கன்னா வட தமிழகத்துல வன்னியர்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைச்ச ஒரு மாபெரும் கட்சியாக திமுக தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. வன்னியர்களே வந்து பாத்தீங்கன்னா சிந்தனை செய்ய மாட்டேங்கிறீங்க. வன்னியர்களுக்கு ஏன் வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு வர மாட்டேங்குது? தேர்தல் வந்தா போதிக்கும், அவ்வளவு தூரம் பேசுறோம், அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கிறோம். எல்லா வந்து பாத்தீங்கன்னா கட்சியில இருக்கிற வன்னியர்கள் பூரா வேக்கணமா வந்து பாத்தீங்கன்னா பாமக பார்த்து கேள்வி கேட்கிறோம். என்ன அப்படின்னா, பாமக போராட வேண்டியதானே, இடஒதுக்கீடுக்கு போராட வேண்டியதானே, அதை பண்ண வேண்டியதானே, இதை பண்ண வேண்டியதானே, இதை செய்ய வேண்டியதானே, அதை செய்ய வேண்டியதானே வந்து பாத்தீங்கன்னா கேள்வியெல்லாம் கேட்கறோம்ல. ஓட்டு எவனுக்கோ போட்டுருவீங்க, ஓட்டு போட்டவனை கேள்வி கேட்க மாட்டீங்க. ஓட்டு போட்டவன் கோட்டைக்கு போயிடுவான், கோட்டைக்கு போட வந்து பாத்தீங்கன்னா கோடி கோடியா வந்து பாத்தீங்கன்னா சம்பாரிச்சிட்டு இருப்பான். அவனெல்லாம் கேட்க துப்பு கிடையாது. ஓட்டே போடாத இருக்கிற பாமகவை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா கேள்வியை மட்டும் முன்வைப்போம் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து பாத்தீங்கன்னா ஏன் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வந்துச்சு? வன்னியர்களை இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளை ஏமாத்தி வந்து பாத்தீங்கன்னா பிழைப்பு நடத்துது, ஓட்டு வாங்குது. இதை கூட வந்து பாத்தீங்கன்னா புரிதல் இல்லாத வன்னியர்கள் நாம இருக்கோம் அப்படின்னா இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அழிந்தால் வந்து பாத்தீங்கன்னா யார் பொறுப்பு? நம்ம தான் பொறுப்பு. இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சிட்டு இருக்கின்ற விஷயம் கூட வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சியில இருக்கிற வன்னியர்களுக்கு தெரியல அப்படின்னா எங்க போச்சு நம்மளுடைய இன ஒற்றுமை? எங்க போச்சு நம்மளுடைய சமூக முன்னேற்றம்? நம் பிள்ளைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்பு எங்க போச்சு? என்ன ஆனது சொல்லுங்க பாக்கல. படிச்சு போட்டு ஓட்டுல இருக்கிறான், படிச்சு போட்டு என் புள்ள ஓட்டுல இருக்குது, வேலை வாய்ப்பு கிடையாது, எங்கேயோ வந்து பாத்தீங்கன்னா டபுள் டிகிரியை படிக்க வச்சோம், இன்னுமே என் புள்ள வீட்டுல இருக்குது, கல்யாணம் பண்ணி கொடுத்தலான்னு பாக்குறேன் அப்படின்னு எத்தனை வன்னிய பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கீங்க. என் புள்ள நல்லா படிச்சான், ஆனா வேலை கிடைக்கலையே, என்ன பண்றதுனே தெரியலையே, அவனுக்கு கல்யாணம் பண்ண முடியலையே அப்படின்னு எத்தனை வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா குமுறீங்க. மனசுக்குள்ள குமுறீங்கல்ல, குமுறிட்டு என்ன பண்றீங்க? மறுபடியும் போய் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறீங்க. என்னத்தை உங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லி என்னத்தை வந்து பாத்தீங்கன்னா புரிய வைக்கிறது? வன்னியர்கள் விழிப்புணர்வோட இருந்துக்குங்க. நான் பல காணொலிகள்ல இந்த அரசியல் விஷயத்தை பற்றி ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா பேசப்படும் பொழுது எல்லாமே உங்களுக்கு விழிப்புணர்வு காணொலியாகத்தான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். ஆனா வன்னியர்கள் காது கொடுத்து கேட்கிற மாதிரியே கிடையாது. இதை பார்க்கிற வன்னியர்களும் நம் மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கிற ஒரு மனநிலையும் கிடையாது. பல மக்களுக்கு இந்த செய்தி எடுத்துட்டு போய் சேர்த்தாதானே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு புரிதல் வரும். சேர்க்கறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா தயங்குறோம். ஆனா புரிதல் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். விழிப்புணர்வு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். எப்படி வரும்? மக்கள் கிட்ட நம்ம பேசுற விஷயங்களை எடுத்துட்டு போய் சேர்த்தாதானே வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கு விழிப்புணர்வா வந்து பாத்தீங்கன்னா போய் சேரும். விழிப்படைவாங்க, வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையா இருப்பாங்க. இருக்க பாருங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பலமா இருக்கோம் அப்படின்ற பகல் கனவை கண்டுகிட்டே வந்து பாத்தீங்கன்னா திமுக கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கிற ஒரு சூழலை வந்து பாத்தீங்கன்னா பாமக உருவாக்கிட வேண்டாம் அப்படின்னு இந்த முறையை நான் எச்சரிக்கையாவே சொல்லிக்க விரும்புறேன். பலமா இருக்கிற நாம இன்னும் பலமா மாறணும், களத்துல இறங்கி வந்து பாத்தீங்கன்னா போராடணும், மிக பெருசா களமாடணும் அப்படின்ற விஷயத்த வன்னியர்கள் தெள்ள தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ளுங்கள். விக்கிரவாண்டியில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் இன உணர்வோட, சமூக உணர்வோட, சாதிய உணர்வோட நாம ஒற்றுமையாக வந்து பாத்தீங்கன்னா பாமகவுக்கு வாக்கு செலுத்தணும். வாக்கு செலுத்தி ஆறாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நாம் அவர் அனுப்பி வைக்கணும் அப்படின்ற எண்ணத்தை ஒவ்வொரு வன்னியர்களும் மனசுல தீயா வச்சுக்கோங்க அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா விமலவர்மன் கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் கிட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.